வணக்கம். ஆண்டாளை விமர்சித்த வைரமுத்துவை விமர்சித்த நித்யானந்தா சீடர்கள் ஒருவரான அந்த அழகிய பதினாறு வயது பெண் வைரமுத்துவை திட்டியது இணையதளத்துல வைரலாகி உள்ளது. அந்த அழகிய பதினாறு வயது பெண்ணை வச்சு கிண்டல் செய்த வீடியோ இணையதளத்துல அதிகமாக வெளியாயிருக்கு. இதை பார்த்து ஐடியில் வேலை செய்கிற இளைஞர்கள், எங்கள் நிறுவனத்துல ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் வாங்குற பெண்கள் கூட இவ்வளோ அழகா இருந்ததுல, ஆனா நித்யானந்தா கிட்ட எப்படி இவ்வளோ அழகான பெண்கள் இருக்காங்கன்னு இணையதளத்துல கருத்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு, பெங்களூர், மும்பைன்னு இருக்கிற பெரிய சிட்டியில இருக்கிற எம்என்சி போன்ற நிறுவனங்களை அதிகமா சம்பளம் வாங்குற பெண்கள் கூட இவ்வளோ அழகா இருக்கிறது இல்ல. ஆனா சம்பளம் இல்லாம துறவிகளாக சேரும் நித்யானந்தா ஆசிரமத்துல எப்படிதான் பெண்கள் இவ்வளவு அழகா இருக்காங்கன்னு தெரியல. இந்தியாவுல இருக்கிற பெண்கள் மட்டும் இல்லாம வெளிநாட்டு பெண்களும் துறவிகளாக அவரோட ஆசிரமத்துல சேருறாங்க. நித்யானந்தாவுக்கு சென்னை, பெங்களூர், திருவண்ணாமலை, பாண்டிச்சேரின்னு இப்படி இருக்கிற ஊர்ல மொத்தம் ஐநூத்தி முப்பது மடங்களும், சிங்கப்பூர், பிரான்ஸ், லண்டன் போன்ற நாடுகள்ல நூத்தி நாற்பத்தி மூணுக்கு மேல இவருக்கு அங்க பிரான்ச் இருக்கிறதாவும் சொல்றாங்க. ஒவ்வொரு பிரான்ச்லயும் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை அவரோட ஆசிரமத்துல வச்சிருக்காரா நித்யானந்தா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.